கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிம்பு நடித்த வெந்து தணிந்தது காடு திரைப்படம் வெளியானது. இது கௌதம் மேனன் சிம்பு கூட்டணியில் விண்ணை தாண்டி வருவாயா மற்றும் அச்சம் என்பது மடமையடா ஆகிய படங்களுக்கு பிறகு மூன்றாவது படமாக உருவானது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த படம் ரிலீஸ் ஆன நிலையில் சராசரியான வசூலையும் கலவையான விமர்சனங்களையுமே பெற்றது. சிம்பு ஏற்கனவே ஐசரி கணேஷின் வேல்ஸ் நிறுவனத்துடன் மூன்று படங்கள் பண்ணுவதாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தனர். இந்த அக்ரிமெண்ட் வெந்து தணிந்தது காடு படம் ரிலீஸ் ஆகும் நேரத்தில் போடப்பட்டது. ஆனால் இப்பொழுது சிம்பு மற்றும் கௌதம் மேனன் இருவருக்கும் மனக்கசப்பு இருந்து வருகிறது. விண்ணை தாண்டி வருவாயா, அச்சம் என்பது மடமையடா, வெந்து தணிந்தது காடு என மூன்று படங்கள் இவர்கள் கூட்டணியில் உருவாக்கியுள்ளது. இதில் கடைசி படத்தில் இருவருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டும் அதன் பிறகு சேர்ந்து வேலை செய்ய போவதில்லை என்ற முடிவில் இருக்கிறார்கள். வேல்ஸ் நிறுவனம் வெந்து தணிந்தது காடு படத்திற்கு பிறகு இன்னும் இரண்டு படங்கள் பண்ணி தருமாறு சிம்புவிடம் அக்ரிமெண்ட் போட்டுள்ளது. ஆனால் இன்று வரை சிம்பு அவர்களுக்கு கால்ஷீட் கொடுக்கவில்லை. கொடுத்த அட்வான்ஸ் தொகையையும் திரும்ப தரவில்லை என்ற புகார் நீண்ட நாட்களாகவே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் சிம்பு எல்லாத்துக்கும் ஒத்துக்கொண்டார். அதனால் இந்த பஞ்சாயத்து அந்த சமயத்தில் முடிவுக்கு வந்தது. இப்பொழுது கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்க போகும் படத்தை வேல்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கிறது. ஆனால் இந்த படத்திற்கு ஹீரோ ஜெயம் ரவியா. வெற்றிமாறன் கதையை இப்பொழுது கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்குகிறார். அந்த படத்தில் தான் ஜெயம் ரவி நடிக்க உள்ளார். ஏற்கனவே சிம்பு கால்ஷீட் இருந்தும் கூட அவர்கள் கண்டுகொள்வதில்லை. மொத்தத்தில் சிம்பு இந்த கதைக்கு வேண்டாம் என்ற முடிவில் மட்டும் இருக்கிறார்கள். இந்நிலையில் சமீபத்தில் அளித்த நேர்காணல் ஒன்றில் இது குறித்தும் கௌதம் மேனன் விளக்கம் அளித்துள்ளார். அதில் வெந்து தணிந்தது காடு இரண்டாம் பாகத்துக்கான கதை தயார். ஆனால் முதல் பாகமே இன்னும் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என சிம்பு விரும்பினார். ஆனால் முதல் பாகம் ரிலீஸ் ஆகி இருபத்தைந்து நாட்களில் அவர் இரண்டாம் பாகத்தின் மேல் ஆர்வம் இழக்க தொடங்கிவிட்டார். எங்களுக்குள் இது சம்பந்தமாக சில கருத்து வேறுபாடுகள் எழுந்தன என கூறியுள்ளார். வேட்டையாடு விளையாடு உள்ளிட்ட படங்களை தயாரித்தவர் தயாரிப்பாளர் மாணிக்கம் நாராயணன். இந்நிலையில் சிம்பு குறித்து தன்னுடைய சமீபத்திய பேட்டியில் பேசியுள்ள மாணிக்கம் தனக்கும் சிம்புவிற்கும் செட் ஆகாது என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக சிம்புவை வைத்து தன்னால் படம் தயாரிக்க முடியாது என்று கௌதம் மேனனிடம் கூறியதாகவும், அப்படி தயாரிக்க வேண்டும் என்றால் சிம்புவின் அப்பா டி ராஜேந்தர் வந்தால்தான் அது குறித்து யோசிக்க முடியும் என்றும் கூறியிருந்ததாகவும், இதை சிம்புவிடம் கௌதம் மேனன் போட்டுக் கொடுத்ததாகவும் தன்னுடைய பேட்டியில் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இது குறித்து தன்னிடம் சிம்பு தொலைபேசி மூலம் கேட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். டி ராஜேந்தர் போலவே சிம்புவும் நல்ல பையன்தான் என்று கூறியுள்ள மாணிக்கம் நாராயணன், ஆனால் அவருடைய குணநலன்கள் எனக்கு செட் ஆகாது என்றும் அதனால்தான் அவரை வைத்து படம் தயாரிக்க தான் தயாராக இல்லை என்றும் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். தற்போது சிம்புவின் குணங்கள் மற்றும் நடவடிக்கைகள் மாறியுள்ளதாக கூறப்படுவதும் வரவேற்க வேண்டிய விஷயம்தான் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.